வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து இந்த புனிதநகர் கிராமத்துல வந்து நிக்கிறீங்க. பலத்த மழை புயலுக்கு பிறகு நல்ல உதவி திட்டத்துல வந்து இது உங்களோட திட்டம் சம்பந்தமா நீங்க என்ன கருத்து சொல்றீங்க? உங்களை இது என்ன அமைப்பால தானே செய்யறீங்க, அதை பற்றி உங்களோட கருத்து சொல்லுங்க.
விஷன்ஸ் நிறுவனம் யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய ஒரு தொண்டு நிறுவனம். நாங்கள் வந்து பாடசாலைகள் மத்தியில வேலை செய்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த சூழல்ல தற்போது ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நாங்கள் சின்ன உதவிகளை வழங்கலாம் என்று இருக்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில கற்கோவளம் கிராம செயலகத்துக்கு உட்பட்ட புனித நகர், பழைய புனித நகர் பகுதியில நாங்கள் சில உலர் உணவுப் பொருட்களை கொடுத்திருக்கிறோம். 2500 ரூபாய் பெருமானம் உள்ள பொருட்கள் 50 குடும்பங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு சின்ன உதவி தான் நாங்கள் கொடுத்தது. எங்களால் மேற்கொண்டு செய்யக்கூடிய உதவிகளை மீண்டும் வந்து செய்யக்கூடியதாக இருக்கும். இது விளம்பரப்படுத்துவதற்காக அல்ல, மாறாக இந்த செயற்பாடு ஒரு நல்ல செயற்பாடு, பரவலாக்கம் செய்யப்படுகிறது. இதோட நோக்கம் என்ன என்றால், உண்மையா நல்லது செய்ய விரும்புகிறார்கள். தயவுசெய்து பாதிக்கப்பட்ட சமூகங்கள் எங்கள்கிட்ட இருக்கிறாங்க. அனர்த்தங்கள் ஏற்படுவது சகஜம், இயல்பான ஒரு சூழல். அந்த சூழல்ல அனர்த்தம் ஏற்பட்டு பாதிப்புக்குள்ளாகக்கூடிய நலிந்த மக்கள், விளிம்பு நிலை மக்கள், பின்தங்கிய மக்களுக்கு நீங்கள் வந்து உதவி செய்யலாம் என்கிற நோக்கத்தோடு நான் இந்த பேட்டியை கொடுக்குறேன்.
ஆனா என்னன்னு சொன்னால், இது உதவி செய்கிறதுக்கு நிறைய நிறுவனங்கள் முன் வந்து கொண்டிருக்குது. ஆனால் அவைகளுக்கு அந்த இடங்களுக்கு போய் செய்யக்கூடிய இதுகள் இல்லாம இருக்கு. அவர்கள் உங்களோடு தொடர்பு எடுத்து உங்களோடாக செய்கிறேன்னு சொன்னால் உங்களுடைய தொடர்பு இலக்கங்கள் எப்படி, உங்களுடைய எப்படி அவர்கள் அணுகிறது?
எங்களுடைய நிறுவனத்தை அணுகலாம். அதை விட மாவட்ட செயலகம் இருக்கு, கச்சேரி இருக்கு, பிரதேச செயலகம் இருக்கு, அரச உத்தியோகத்தர்கள் கிராம மட்டத்துல இருக்கிறாங்க. கிராம செயலர் இருக்கிறார், அபிவிருத்தி உத்தியோகத்தர் இருக்கிறார், சமுர்த்தி உத்தியோகத்தர் இருக்கிறாங்க, பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் இருக்கிறாங்க. அவர்களூடாக நீங்கள் ஒருங்கிணைந்து வந்து நீங்கள் கொடுக்கிற பட்சத்துல உண்மையாக குறித்த பயனாளிகளுக்கு ரெட்டிப்பாக உதவி செய்யப்படுவதை தவிர்க்கலாம். ரெட்டிப்பா ஒரு பயனாளிக்கு ரெட்டிப்பா கிடைக்க தேவையில்லை. மாறாக கஷ்டப்பட்ட நிலையில இருக்கிற ஆட்களுக்கு கிடைக்காம இருக்கிற பட்சத்துல ஒரு நபருக்கு 2 3 தடவை கிடைப்பதை நீங்கள் தவிர்க்கலாம். தேவையுள்ளவர் இருக்கிறாங்க. அப்படி நீங்கள் வந்து அரசு உத்தியோகத்தர்கள் ஊடாக தொடர்பு கொண்டு அவர்களூடாக நீங்கள் உங்களோட உதவியை செய்துட்டு போங்க.
ஆனா இந்த சந்தர்ப்பத்துல ஒரு கேள்வி உண்டு. இது நீங்க வடமாகாணம் மட்டுமா இல்ல எல்லா இடமும் நீங்க இந்த உதவியை செய்யறீங்களா? இலங்கை ஃபுல்லா?
இல்ல, எங்கட நிறுவனத்தோட செயல்பாடுகள் வேற. அப்ப இந்த செயற்பாடுகளை வைத்துக்கொண்டு எங்களை நாங்கள் திறன் விருத்தி செயற்பாடுகளை செய்கிறோம். பட் அதை செய்து கொண்டுதான் இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை. இந்த அனர்த்தம் என்பது எல்லாருக்கும் ஒரு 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 எச்சரிக்கை மாதிரி. அப்ப கட்டாயம் சமூகத்துல வெவ்வேறு நிலையில ஆட்கள் இருக்கிறாங்க. பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்ட ஆட்கள், நடுத்தர வர்க்கம், உயர் வர்க்கம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. கட்டாயம் இது எங்களுக்கு ஒரு கடப்பாடு. எல்லாரும் இணைந்து இயலுமை உள்ள ஆட்கள் இயலுமை குறைந்த ஆட்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு கால கட்டாயம். அந்த இதற்காக நாங்கள் உதவி செய்ய வந்திருக்கிறோம். நன்றி.
நன்றி அண்ணா.
ஏய், கதிரையில வையன். ஏய்.
சானா அண்ணன் மேரி.
கதிரையில வையன்.
பருப்பு பாருங்கடா, டபுள் இருக்கான் லோகநாதன்.